Hello friends, welcome to Pinch of Salt. இந்த வீடியோவில் நம்ம வீட்டிலேருந்தே பண்ணக்கூடிய இருபது ஆன்லைன் பிஸ்னஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா இந்த இருபது பிஸ்னஸ்லேருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. First one tailoring. டெய்லரிங்கில் பர்டிகுலராக சாரீஸை வந்து குர்த்திஸாக கன்வெர்ட் ஆகிறது இப்போ ரொம்ப trending இல் இருக்குது. டெய்லரிங்னா காமனாக பண்ணாத இந்த மாதிரி ஒரு பர்டிகுலராக எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஆர்டர்ஸ் வரும். செகண்ட் ஒன் வந்து ஆரி ஒர்க். ஒரு ரெண்டு மூணு மாடலில் ஆரி ஒர்க் பண்ணி நீங்கள் அதை வந்து உங்கள் சோஷியல் மீடியா பேஜில் அப்லோட் பண்ணிங்கன்னா அதை பார்த்துட்டு உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். அடுத்து இந்த சில்க் த்ரெட் வச்சு ஜுவல்லரி மேக்கிங். கஸ்டமரோட சாரீக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி பேங்கிள்ஸோ இல்லை நெக் செட்டோ நீங்கள் மேக் பண்ணி தரலாம். அடுத்து பீட்ஸ் வச்சு பிரேஸ்லெட் மேக் பண்ணுறது. கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து mehndi cone making and service. பல்காக மெஹந்தி கோன் மேக் பண்ணி நீங்கள் கடைக்கு சேல்ஸ் பண்ணலாம். அது கூடவே நீங்கள் இந்த ப்ரைடல் சர்வீஸ் எல்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். சர்வீஸ்க்கெல்லாம் பெருசாக என்னால் வெளியில் போக முடியாது அப்படிங்கிறவங்க இந்த கோன் மேக்கிங் மட்டும் பண்ணலாம், அதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது. அடுத்து இப்போ ஆன்லைனில் ரொம்ப trending காக இருக்கக்கூடிய சாரீ ப்ரீ ப்ளீட்டிங். நீங்கள் நிறைய சோஷியல் மீடியா பேஜில் இது பார்க்கலாம். கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு சாரீ அமுச்சு வச்சுருவாங்க, நீங்கள் அதை கரெக்டாக ப்ளீட் பண்ணி பாக்ஸ் பண்ணி கொடுத்துடணும். அடுத்தது ரெசின் ஆர்ட் மேக் பண்ணுறது. சோஷியல் மீடியாவிலேயே resin art making free classes இருக்குது. அது பார்த்து நீங்கள் கற்றுட்டு ஆன்லைன்லேயே ஆர்டர்ஸ் எடுத்து கஸ்டமர்ஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம். அடுத்த பிஸ்னஸ் ஹெர்பல் சோப் மேக்கிங். நிறைய ஃப்ளேவர்ஸில் சோப் மேக் பண்ணி அதை வந்து ஆன்லைனில் சேல் பண்ணலாம். இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க எல்லா ஆன்லைன் பிஸ்னஸ்க்குமே கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃப்ரீ கிளாஸே கற்றுக்கலாம். அடுத்தது கேண்டில் மேக்கிங். கேண்டில் மேக்கிங்லேயே இப்போ நிறைய யூனிக்கான கேண்டில்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அது எல்லாமே நீங்கள் பண்ணி ஆன்லைனில் சேல் பண்ணலாம். அடுத்தது ப்ரௌனி மேக்கிங். நீங்கள் ப்ரௌனி ரெடி பண்ணி உங்களால் எந்த அளவு தூரத்துக்கு டெலிவரி பண்ண முடியுமோ அந்த மாதிரி டெலிவரி பண்ணிக்கலாம். இந்த கஸ்டமைஸ் பண்ணுற சோப், கேண்டில்ஸ், டோனட்டு, ப்ரௌனி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே பர்த்டேக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பல்காக இதெல்லாம் சேல் பண்ணலாம். அடுத்து ஆன்லைன் டியூஷன். ஆன்லைனில் ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் டியூஷன் எடுக்கிறது, இல்லைன்னா அதர் கண்ட்ரீஸில் இருக்கவங்களுக்கு லாங்குவேஜ் டியூஷன்ஸ் கூட எடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் வந்து மில்லட் குக்கீஸ் மேக்கிங். நம்ம குழந்தைங்களுக்காக ஹெல்த்தியாக தேட ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இந்த குக்கீஸ் பிஸ்னஸ் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கும். அடுத்து ஹோம்மேட் மசாலாஸ் மேக்கிங். இந்த பிஸ்னஸ் அப்புறம் ஹெர்பல் பாத் பவுடர் இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாமே கொஞ்சம் காம்படிட்டிவான பிஸ்னஸ் தான். பட் நம்ம பொருள் வந்து குவாலிட்டியாக கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்குவாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹேண்ட் எம்ப்ராய்டரி. ஹேண்ட் எம்ப்ராய்டரி வந்து கிஃப்ட்டுக்காக கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் சேல் பண்ணும்போது கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். அடுத்து ஹோம் பேக்கிங். பர்த்டே கேக்ஸு இல்லைன்னா ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் கேக்ஸ் எல்லாமே கஸ்டமர் கேட்குற மாதிரி நல்லா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அடுத்து க்ளவுட் கிச்சன். இது வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி இல்லை, நம்ம வீட்டில் நம்ம கிச்சன்லேயே ஆர்டர் எடுத்து கஸ்டமர்ஸ்க்கு கரெக்டான டைமுக்கு நல்ல டேஸ்ட்டில் பண்ணி கொடுக்கறது. லாஸ்ட் பிஸ்னஸ் வந்து return gift business. Gift items எல்லாமே நீங்கள் வேறு இடத்துலேருந்து வாங்கி பேக் பண்ணி மட்டும் அப்படியே கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். கஸ்டமர் கேட்குற மாதிரி கிஃப்ட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதே கஸ்டமர் உங்ககிட்ட திரும்பியும் ஆர்டர் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதோட டீட்டெயில்ஸ் வீடியோ நான் போடுறேன். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.